Welcome to Ammu Veettu Samayalல. இன்றைக்கி பாஸ்தா வச்சு மட்டன் வச்சு ஒரு ரெசிபி தான் செய்ய போகிறேன். குழந்தைங்களுக்கெல்லாம் இது ரொம்ப பிடிக்கும். ஒரு நேரம் செஞ்சு கொடுத்தோம்னா மறுபடியும் செஞ்சு கொடுக்கணும்னு குழந்தைங்களே கேட்பாங்க. ரொம்பலாம் இதுக்கு மட்டன் வேண்டியதில்லை. கொஞ்சமாக ஒரு 100 கிராம் மட்டன் இருந்தால் ஒரு பாக்கெட்டு நம்ம செஞ்சுக்கலாம். ஒரு பாக்கெட்டு பாஸ்தா வச்சு செஞ்சுக்கலாம். சிக்கன்லேயும் செஞ்சுக்கலாம். இது வெஜிடபிள் போட்டு செய்யலாம். நான் இன்றைக்கி மட்டன் எடுத்து செஞ்சுருக்கேன். பார்க்கும்போதே நல்லா சாப்பிடணும் போல் இருக்கும். அந்த மாதிரிக்கே இருக்கும். நல்லா வாசமும் நல்லாயிருக்கும். நான் எப்படியெல்லாம் செஞ்சுருக்கேனோ அதே மாதிரி செய்யுங்க. காரம் மட்டும் அவங்கவுங்களுக்கு தேவைப்படுற அளவுக்கு சேர்த்துக்கிடுங்க. சூப்பராக இருக்குது சாப்பிட்றதுக்கு. வாங்க வீடியோவில் போகலாம். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். எல்லா பொருளையும் ரெடி பண்ணோம்னா ஒரு 15 நிமிஷத்தில் அதெல்லாம் செஞ்சுட்டு வந்துடலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். மட்டன் பாஸ்தா செய்கிறதுக்கு ஒரு 200 கிராம் பாஸ்தாவை எடுத்து நல்லா வேக வச்சு தண்ணியெல்லாம் வடித்து இந்த மாதிரி வெந்துடணும். இந்த மாதிரி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு ஒரு 150 கிராம் மட்டன் எடுத்து இஞ்சி பூண்டு மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு எலும்பு இல்லாத மட்டன் எடுத்து இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கணும். இதுக்கு ஒரு மசாலா பேஸ்ட்டு செய்கிறதுக்கு காஞ்ச மிளகாய் ஒரு 6-7 காஞ்ச மிளகாய், 2 தக்காளி, கொஞ்சமாக வெங்காயம், ஒரு 4 பூண்டு பல் எல்லாம் நல்லா சுடுதண்ணியில் வேக வச்சு வச்சுருக்கேன். இது ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிறேன். பேஸ்ட்டில் கொஞ்சமாக சுகர் சேர்த்து அரைச்சிக்கணும். அது டொமேட்டோ சாஸ் எல்லாம் நம்ம வீட்டில் இல்லைன்னா இந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். தக்காளி, வெங்காயம், 4 பூண்டு பல், காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக சுகர், ஒரு 1/4 ஸ்பூனு சுகர் சேர்த்துக்கிட்டால் போதும். இது போல் சேர்த்து நல்லா சுடு தண்ணியில் போட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்க வச்சு இப்படி பேஸ்ட்டாக அரைச்சி செய்யலாம். இது மாதிரி செய்யலைன்னா டொமேட்டோ சாஸு, ரெட் சில்லி சாஸும் நம்ம சேர்த்துக்கலாம். ஊற்றி வச்சு ஒரு கடாயை வச்சு கடாயில் ஒரு 100 கிராம் ஆயில் சேர்த்துக்கிறேன். பத்தலைன்னா சேர்த்துக்கிடுவோம். பொடிசாக கட் பண்ண இஞ்சியும் கொஞ்சமாக பூண்டு எல்லாம் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா செவந்து வரணும். நல்லா இந்த இஞ்சியும் பூண்டும் நல்லா செவந்து வந்துருச்சு. பொடுசாக கட் பண்ண வெங்காயம் ஒரு 2 கை சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா வதக்கி விட்டுறேன். நல்லா இந்த வெங்காயம் பூண்டு எல்லாம் வதக்கும் போது நல்ல ஒரு வாசமாக இருக்கும். நல்லா வதக்கி எடுத்துடலாம். நல்லா இந்த வெங்காயம்லாம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கிறோம். வதங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த வேக வச்ச மட்டன் தண்ணியை வேஸ்ட்டு பண்ணாமல் நம்ம இதிலே சேர்த்துக்கிடுவோம். நல்லா கொஞ்சம் வத்தி வந்த பிறகு பாஸ்தாவை போட்டு நம்ம இறக்கிக்கலாம். ஒரு 5 நிமிஷம் ஆகும் இதெல்லாம் வத்தி வர்றதுக்கு. நல்லா வத்தி வரணும். நல்லா வத்தி வந்துருச்சு. இப்போ ஒரு ஸ்பூனுக்கிட்ட சோயா சாஸ் சேர்த்துக்கிறேன். இப்போ பாஸ்தாவை சேர்த்துக்கிறேன். நல்லா பாஸ்தாவை சேர்த்து நல்லா கலந்து விட்டுறேன்.
குழந்தைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்தோம்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது ரொம்பலாம் மட்டன்லாம் தேவையில்லை. இதே சிக்கன்லேயும் செய்யலாம். கொஞ்சமாக மட்டன் இருந்தாலே போதும், நம்ம அருமையாக செய்யலாம். அதெல்லாம் நல்லா மசாலையோட ஒரு அருமையான பாஸ்தா ரெடி ஆகிடுச்சு. இது லாஸ்ட்டாக கொஞ்சமாக மிளகுத்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா வேணுங்கிறவங்க கொஞ்சம் கூடவே மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். காரம் வேண்டாம்னா மிளகுத்தூளெல்லாம் கம்மி பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்குறேன்னா இதெல்லாம் மிளகுத்தூளெல்லாம் அதிகம் சேர்க்க வேண்டாம். சும்மா ஒரு பிஞ்சு அளவு சேர்த்தா கூட போதும். பாஸ்தாவிலேயும் உப்பு போட்டு தான் அவிச்சேன், மட்டன்லேயும் உப்பு சேர்த்து தான் வேக வச்சேன். கொஞ்சம் பத்தலைன்னா இந்த மாதிரி கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்துக்கலாம், போதும். நல்லா அந்த உப்பையும் சேர்த்து கலந்து விட்டுறலாம். இந்த சமயத்தில் மல்லி தலையை தூவிக்கலாம். நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதை இப்போ ஒரு பிளேட்டில் நான் மாற்றிக்கிறேன். நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. மட்டன் எல்லாம் இது மாதிரி குட்டி குட்டியாக போட்டுக்கணும், ரொம்ப பெருசாலாம் போடக்கூடாது. சின்ன சின்ன பீஸாக மட்டனை சேர்த்துக்கணும். பார்க்கும்போதே சாப்பிடணும்னு தோணும். ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிறேன். இது போல் உங்கள் வீட்லேயே நீங்கள் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பாருங்கள். நல்லா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. செய்யும் போதே நல்லா வாசமாக இருக்குது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.